கடந்த ஆட்சி காலத்தில் கறவை பசுக்கள் இறக்குமதி ரூபாய் இருநூற்று பதினோரு கோடி மோசடி, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த மைத்திரி ரணில் மீது பாராளுமன்றத்தில் குற்றச்சாட்டு, பொறுப்பு கூற வேண்டும் என சபையில் நிஹால் கலபதி எம்பி ஆவேசம் என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய தினம் பிரதானமான செய்தியாக இந்த செய்தி அனைத்து பத்திரிகைகளிலும் காணப்படுவதை நாங்கள் காணலாம். பல்வேறு முக்கியமான தகவல்களை வெளிப்படுத்திய இந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. கடந்த ஆட்சி காலத்தில் பதினோராயிரம் கறவை பசுக்களை வெளிநாட்டிலிருந்து கொள்வனவு செய்வதற்காக செலுத்தப்பட்ட முற்பணம் மூலம் அரசாங்கம் இருநூற்று பதினோரு கோடி ரூபாவை இழக்க செய்ததாகவும், இந்த மோசடி தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க ஆகியோரை பொறுப்பு கூற வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியினுடைய எம்பி நிஹால் கலபதி பார்லிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார். அத்துடன் முன்னாள் நிதியமைச்சர் பசில் ராஜபக்ச, முன்னாள் அமைச்சர்களான பி ஹாரிசன், விஜித் விஜயமுனி சொய்சா, லக்ஷ்மண் யாப்பா, லக்ஷ்மண் வசந்த பெரேரா ஆகியோரும் இதற்கு பொறுப்பு கூற வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். பார்லிமன்றத்தில் நேற்று நடைபெற்ற கறவை மாடு இறக்குமதி செயற்திட்டத்தின் மூன்றாம் கட்டத்தின் இரண்டாம் பகுதியின் கீழ் பதினையாயிரம் கறவை மாடுகளை இறக்குமதி செய்வதற்கான முற்பணம் வழங்குதல் தொடர்பாக இடம்பெற்ற விவாதத்தின் பொழுது இந்த விடயங்கள் குறித்து பல்வேறு தகவல்களை அவர் வெளிப்படுத்தியிருப்பதையும் இன்றைய தினம் பத்திரிகைகள் சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அரசு அதிகாரிகள் குழுவை அழைத்து அவர்களிடம் விசாரணைகளை முன்னெடுத்து அவர்களை நெருக்கடிக்குள்ளாக்கும் நிலையிலே இது காணப்படுகிறது. ஆனால் குழுவின் அறிக்கைகளை அடிப்படையாக கொண்டு எந்தவிதமான நடவடிக்கைகளும் இதுவரை எடுக்கப்படவில்லை என்பதாக இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு காலப்பகுதியில் ஊழல் எதிர்ப்பு அலுவலகம் அமைக்கப்பட்டு அதன் உறுப்பினர்களுக்கு சம்பளமும் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த அறிக்கையை அடிப்படையாக கொண்டு எந்த விதமான நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை. வெறும் அரசியல் பழிவாங்கல் செயற்பாடுகள் மாத்திரமே இடம்பெற்றிருப்பதாகவும் அதில் சுட்டிக்காட்டியிருக்கின்ற விடயங்களும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. பல்வேறு முக்கியமான விடயங்கள் குறித்தும் இதில் தெரிவிக்கப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைக்கும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கடந்த கால ஊழல் மோசடிகளை மறந்து செயற்படுகிறார்கள். பல ஊழல் மோசடிகளுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் தற்போது புனிதர்களை போன்று பேசுகிறார்கள். பதினோராயிரம் கறவை பசுக்களை இறக்குமதி செய்வதற்காக செலுத்தப்பட்ட முற்பணம் ஊடாக பாரிய நிதி மோசடி இடம்பெற்றுள்ளதாக கணக்காய்வாளர் நாயகம் அறிக்கை சமர்ப்பித்திருக்கிறார். எந்தவிதமான முறையான தேசிய பெருகையும் முறையான திட்டமிடலும் இல்லாமல் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. முறையற்ற வகையில் முற்பணம் செலுத்தப்பட்டதால் அரசாங்கம் இருநூற்று பதினோரு கோடி ரூபாவை இழந்திருக்கிறது. அந்த இழப்புக்கு முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, மைத்திரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் நிதியமைச்சர் பெசில் ராஜபக்ச மற்றும் பி ஹாரிசன், விஜித் விஜயமுனி சொய்சா, லக்ஷ்மண் யாப்பா, லக்ஷ்மண் வசந்த பெரேரா ஆகியோர் பொறுப்பு கூற வேண்டும் என்றும் அதிலிருந்து அவர்கள் விடுபட முடியாது என்பதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். கடந்த காலங்களில் தேசிய பால் உற்பத்தி துறையை மேம்படுத்துவதற்காக கறவை மாடுகள் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கின்றன. ஆனால் அவை பாற்பண்ணையாளர்களுக்கு வழங்கப்படவில்லை. முன்னாள் அமைச்சர் பெசில் ராஜபக்சவின் காலத்தில் கிராமிய அபிவிருத்தி என்ற பெயரில் இவ்வாறான பல மோசடிகள் அரசாங்கத்தின் அனுசரணையுடன் இடம்பெற்றிருக்கின்றன. கடந்த கால ஆட்சியாளர்கள் மற்றும் அமைச்சர்கள், அரசியல்வாதிகள் கறவை பசுக்கள் இறக்குமதியிலும் மோசடி செய்திருக்கிறார்கள். இந்த முறைகேடுகள் தொடர்பாக முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதுடன் உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதான வேண்டுகோளும் அவரால் முன்வைக்கப்பட்டிருப்பதையே அந்த செய்தியை சுட்டிக்காட்டுகிறது.